Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அட்வொகேட்டை வர சொல்லி நம்மளுடைய காவேரி அட்வொகேட் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து இங்கே பாருங்க, என்னுடைய ப்ராப்பர்ட்டி நான் வந்து சைன் பண்ணால் மட்டும்தான் விஜயால் வந்து எல்லா விஷயமும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு என்ன வந்து அவங்க கூட போட்டிருக்காங்கல்ல, அதை வந்து பார்ட்னர்ஷிப்பை வந்து நீங்கள் பிரேக் பண்ணணும், நான் அதில் சுயமாக வந்து கையெழுத்து போடுறேன், எந்த முடிவாக இருந்தாலும் அவரே எடுத்துக்கிட்டுன்னு சொல்கிறாங்க. இதை நான் தாத்தா கிட்ட கேட்டுதாம்மா எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியும், என்னால் தனியாக எந்த டிசிஷனும் எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு இந்த சொத்துலலாம் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது, அதனால தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. எனக்கு புரியுதுங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது எனக்கு புரியுது, இருந்தாலும் என்னுடைய மனசுக்கு ஒரு மாதிரி வேதனையாக இருக்க, வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. நீங்கள் தாத்தா கிட்ட நான் பேசிக்கிறேன், நான் என்ன சொன்னேனோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்தா எனக்கு அது போதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக காவேரி சொல்கிறாங்க. உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையாகுமா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, எனக்கு இந்த சொத்தை வச்சுக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, அதுதான், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இந்த விஷயத்தை நம்ம எப்படியாவது வந்து தாத்தா கிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு அட்வொகேட் வந்து நேராக நம்ம தாத்தா கிட்ட போறாங்க. தாத்தா கிட்ட போயிட்டு காவேரி நடந்துகிட்ட விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட தாத்தா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.